ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கும் சரி அன்னபூர்ணிக்கும் சர்ப்ரைஸ் என்ட்ரியாக நம்ம விஜய் வந்தால் செம சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ராஜேஸ்வரி ரஞ்சிதா வந்து பல வகைகளை பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அவங்கள பொறுத்தளவு இந்த பூஜை கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கக்கூடாது, ஏதாவது ஒரு தடங்கலாகி நின்றணும் அப்படின்னு எல்லா வழியையும் வந்து இந்த ராஜேஸ்வரி க்ளோஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதையும் தாண்டி விஜயும் வந்து இருக்க விடாமல் அனுப்பி விட்டுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் இந்த இடத்துல நம்ம அன்னபூர்ணி அம்மாவுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை, அந்த கயிறு கட்டியிருக்கோம், அது மட்டும் இல்லாமல் பாசிட்டிவாக நினச்சா கட்டாயம் நல்லதே நடக்கும் அப்படின்ற அவங்களோட நம்பிக்கை கண்டிப்பாக வந்து ஜெயிக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ அந்த நம்பிக்கையோடு தான் வந்தவங்களை சிறப்பாக கவனிக்கணும்னு நினச்சா பூஜை முடியறதுக்கு முன்னாடியே பொங்கலையும் சுண்டலையும் சாப்பிட்டு இந்த பூஜையை தடுக்கணும்னு சாப்பிட ஆரம்பிச்சிட்றாங்க. கேள்வி கேட்டால் வந்து நீயும் சாப்பிடு அப்படின்றாங்க. அந்த நிலையில் கடவுளாக அமைச்சு வச்ச மாதிரி நம்ம ஹீரோயினோட அண்ணனும் அண்ணியும் வராங்க. ஸோ அவங்க கையில் பேக் இருக்கிறத பார்த்தா இந்த பூஜை சிறப்பாக நடந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். நீங்கள் கெட்டது நினைக்கிற உங்களுக்கே இவ்வளோ நடக்கிறப்ப நல்லது நினைக்கிற அவங்களுக்கு நல்ல வகையிலையும் நடக்காதா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்தது. ஸோ ரொம்ப அன்னபூர்ணிக்கு சந்தோஷம். அவங்க அண்ணனையும் அவங்க ஒய்ஃபையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்கள வீட்டுக்குள்ளே welcome பண்ணுறதுக்கு இவங்க கடுப்பாகிறாங்க. ஆனால் அன்னபூர்ணி இருக்கிறப்ப விட்டுருவாங்களா? ஸோ இவங்களுக்கு முழு உரிமை இருக்குன்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு வந்து சிறப்பாக எல்லா பூஜையும் முடிக்கிறாங்க. ஆனால் அந்த டைமில் எல்லாரும் எதிர்பார்க்கறது எப்படியும் விஜய் வந்து நம்ம ஹீரோயினுக்கு நல்லபடியாக தாலி இது பண்ணி இந்த ஃபங்க்ஷனை நிறைவு செய்வார் அப்படின்னு. பட் அங்கே விஜய் இன்னும் வராதது வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய இந்த இதையே கொடுக்குது அது அப்படின்றதாங்க சொல்லணும். நம்ம ஹீரோயினுக்கு நல்லாவே தெரியும், நம்ம எவ்வளோ சொல்லியும் விஜய் கேட்கவே இல்லை, என்ன பண்ண போகிறதுன்னு தெரியலையே அப்படின்னு. பட் அன்னபூர்ணிக்கு கடவுள் நம்பிக்கையோட கண்டிப்பாக அவர் வருவார், கட்டின கயிறு வந்து அவர் இது பண்ணும் அப்படின்றது தான். ஸோ அந்த வகையில் அவங்க நம்புகிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தோம்னா விஜய்க்கு நம்ம ஹீரோயின் மேலே ஒரு மிகப்பெரிய ஏதோ அவருக்குள்ளே தாண்டி இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அவங்க நடந்துக்கிட்ட விதம், ஃபோன் பண்ணுறது, இது எல்லாமே விஜய் ஏதோ ஒரு வகையில் டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ அவரும் நல்லவர் தானே, அந்த வகையில் கரெக்டாக ஹீரோயினுக்காக அந்த இடத்துல வந்து அவங்க மரியாதையை காப்பாற்றி கொடுப்பாரு. ஸோ நல்லபடியாக இந்த ஃபங்க்ஷனை விஜய் வந்து சிறப்பாக நடத்தி கொடுப்பாரு. நம்ம அன்னபூர்ணி அம்மாவை நம்பின விஷயம் கண்டிப்பாக நடக்கும். இதில் ராஜேஸ்வரிக்கும் சரி ரஞ்சிதாவுக்கும் தான் வசமாக உடையும், எப்படி இவன் வந்தான் இப்படி கடைசீட்டில் வந்து சொதப்பிட்டானே அப்படின்னு தான். ஸோ இதை தான் விஜய் பண்ணி நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மிகப்பெரிய இங்கே இருக்கிறதுக்கு இவருக்கும் நம்ம மேலே இதை இருக்குது, நம்மளை மதிக்கணும்னு நினைக்கிறாருன்ற நம்பிக்கையை கொடுக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.